உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் 2025 ஆங்கில புத்தாண்டு மிதுனம் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மிதமான ராசியாக உபய ராசியாக திகழக்கூடிய ராசி இந்த மிதுனம் ராசி. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டிக்காம அந்த கஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் என்ற விஷயத்தை ஆராயக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்குண்டான மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா சாதக பாதகம் நிறைந்த ஆண்டாகத்தான் அமையப்போகுது. பொதுவாகவே 2025 ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசிக்கு ஓரளவு சாதகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட நட்பு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது ஒன்று. அதே மாதிரி ஆண்டினுடைய முதல் பகுதி அப்படிங்கிறது முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே இந்த வருஷம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. 10ல சனி வந்தார்னு வைங்களே, மிகப்பெரிய பதவியை கொடுப்பாரு. அழிக்க முடியாத, அதாவது மற்ற எவராலும் தடுக்க முடியாத, சாதாரண சின்ன சின்ன உத்தியோகத்துக்கு போனால் கூட அந்த உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னாடி வந்தவங்க உங்களை தேவையில்லாமல் கேவலப்படுத்துறது, தேவையில்லாமல் முறைக்கிறது, தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை சிண்டு முடிஞ்சு விடுறது, தேவையில்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஈர பேணாக்கி பேண பெருமாளாக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியான காலங்கள் எல்லாம் அடியோடு போய் மிகப்பெரிய முதல் நிலைக்கு உங்களை முன்னேற்றக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். எவ்வளவோ திறமை இருந்து கூட அந்த திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வர முடியாம, அந்த திறமைகளுக்கு தகுந்த மதிப்பு மரியாதை கிடைக்காம, திறமை அப்படிங்கிற மூன்று எழுத்துக்கு மேல பொறுமை அப்படிங்கிற மூன்று எழுத்தை கடைப்பிடிச்ச உங்களுக்கு பெருமை அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். சனி பகவான் மிகப்பெரிய சாதகமான வகையில் உங்களுக்கு சத்துருக்களை ஜெயம் பண்ணி, அதாவது எதிரிகளை உதிரியாக்கி மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பயப்பட வேண்டாம். என்ன, இதே 2025 மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர்றாரு. என்னதான் குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்தால் கூட சின்ன சின்ன குழப்பங்களை கொடுப்பாரு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை உடனே நம்பாம அடி முதல் நுனி வரை ஆராயக்கூடிய பக்குவத்தை கொடுப்பாரு குரு பகவான். அதன் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பம் வரும். இப்போ ஒரு விஷயத்தை வந்து முட்டாள்தனமாக பொத்தாம் பொதுவாக நம்பணும்னு வைங்களே, நமக்கு அதில் வந்து குழப்பம் இருக்காது. ஆனால் அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் ஆராய ஆரம்பிச்சோம்னு வைங்களே, சிந்திக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா சின்ன சின்ன குழப்பம் வரும் இல்லையா? அந்த மாதிரி நன்மையான குழப்பங்களை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்கு வர்றாரு மே மாதத்தில். இருந்தாலும் இதே மே மாதத்தில் ராகு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால பல்வேறு வகையில பண வரவுகள் கிடைக்கும். இவங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாம எதிரியாகவே இருந்தால் கூட அவங்க கிட்ட கூட ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. பயப்பட வேண்டாம். இந்த சனி பகவான் கொடுக்கிறாரு, குரு பகவான் கொடுக்கிறாரு, ராகு பகவான் கொடுக்கிறாரு, 2025 புத்தாண்டு கொடுக்குது அப்படிங்கிறத விட எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானகாரகன் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 2025 மே மாசத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பாரு வாழ்க்கையில. அதாவது கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழி இருந்தால் கூட அந்த கெடுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களை கெடுத்து தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பில் தான் ஞானகாரகன் கேது பகவான் பயிற்சியாகிறாரு. பொதுவாகவே இருக்கிற கிரகங்களிலேயே அதிகபட்ச பாப கிரகமாக விளங்கக்கூடிய கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால எந்த ஒரு பாப கிரகமாக இருந்தாலும் 3, 6, 11 இருந்து வைங்களே மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பாரு, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அந்த வகையில இந்த கேது பகவான், அதுவும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய காலங்களில் இந்த கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அல்லது உங்களால் மறுக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை உங்களை கடந்த காலங்களில் வெறுத்து ஒதுக்கினவங்கெல்லாம் உங்களோடு சமாதான தூது விடக்கூடிய, கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் நீங்க வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவானும் 2025 புத்தாண்டும் அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.